மத்திய மாநில அரசுகளின் மானியத்துடன் விவசாயிகளுக்கு பட்டு வளர்ப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
விவசாயிகள் விவசாயம் மட்டுமல்லாமல் கூடுதல் வருமானம் ஈட்ட, அதிக லாபம் பெற மத்திய, மாநில அரசுகள் பட்டு வளர்ப்பை ஊக்குவித்து வருகின்றன. இதற்காக மத்திய அரசு மானியத்துடன் கூடிய கருவிகள் மற்றும் இலவச பயிற்சி வகுப்புகள் விவசாயிகளுக்கு அளித்து வருகின்றன. கூடுதல் வருமானம், அதிக லாபம் தரும் இந்த பட்டு வளர்ப்பு பட்டு வளர்ப்பு துறை மூலம் மத்திய, மாநில அரசுகள் இணைந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் ஆகிய மூன்று மாவட்டங்களில் ஆயிரத்தி ஐ இருநூறு ஏக்கர் நிலங்களுக்கு மேல் பட்டு வளர்த்து வருகிறது. இதன் மூலம் எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பலன் பெற்று வருகின்றனர். விவசாயிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு எழுபத்தைந்து சதவீதம் மானியத்துடன் கூடிய உபகரணங்களும் வழங்கப்படுகிறது. ஆண்டுக்கு நாற்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை வருமானம் ஈட்டக்கூடிய இந்த பட்டு வளர்ப்பு குறித்து மூன்று மாவட்ட உதவி இயக்குனர் திரு இளையராஜா கூறுகையில்,
ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நம்ம மூணு மாவட்டம் சேர்த்து எழுநூத்தி இருபத்தாறு விவசாயிகள் இருக்கிறாங்க நம்மளுக்கு. இது இல்லாமல் நம்ம ஒசூர் பயிற்சி மையத்தில் வா அனைத்து விவசாயிகளுக்கும் வந்து ஆறு நாள் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். விவசாயிகளுக்கு மட்டும் அது பட்டு வளர்ப்பு செய்கிற விவசாயிகளுக்கு மட்டும் ஆறு நாள் தேவையான எல்லா பயிற்சியும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி வந்து பட்டு வளர்ப்புத்துறையில் வந்து எழுபத்தைந்து சதவீத மானியங்கள் கொடு கொடுத்துட்டு இருக்கோம். புழு வளர்ப்பு மனை கட்டுறது, மல்பெரி நடவு, தளவாட பொருட்கள், பட்டு பயிற்சி, அது அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தேவையான நேரடி பயிற்சியை வந்து கள ஆய்வாளர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய தொழில் வந்து முதல் வருடத்துக்கு வந்து நமக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வருமானம் வரும். இரண்டாம் மூன்றாம் வருடத்துலேருந்து நமக்கு எழுபதாயிரம்லேருந்து ஒன்று ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மாத வருமானம் எடுக்கிற விவசாயிகள்லாம் நம்ம மூணு மாவட்டத்தில் இருக்காங்க.
இதன் மூலம் அதிக லாபம் பெற்று வரும் விவசாயி கூறுகையில்,
விவசாயத்துலேருந்து போதிய வருமானம் கம்மியாக இருக்கிறதுனால அரசு கிட்ட உதவி கேட்கும்போது பட்டு வளர்ச்சி கொஞ்சம் சிறப்பாக இருந்தது சார். அந்த பட்டு வளர்ச்சியில் வந்து லாபம் அதிகமாக வர்றதுனால இப்போ நாங்கள் பட்டு வளர்ச்சி வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். பட்டு வளர்ச்சி லாபம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ அந்த விவசாயத்தை தொடர்ச்சியாக செய்கிறோம்.
பயிற்சி, மானியம், கடன் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் விவசாயிகளுக்கு பட்டு வளர்ப்பு செய்ய வழங்கப்படுகிறது. தற்பொழுது பட்டு வளர்ப்பு விவசாயிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.